ஒண்ணுக்கு 3 டைம் ஒரு பொண்ணு திரும்பி திரும்பி பார்க்கும். இவனா இந்த வீட்டில் வர மாதிரி இருக்கானே, இவன் கையில கட்டிட்டு வர மாதிரி கஞ்சா குடிக்க மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான், இவனா இவனா பார்த்து ப்ரோ நீ என்ன வேணா பண்ணு, இங்கே எனக்கு ஒரு வேலை இருக்கு, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நான் பண்றது நல்லது எனக்கு தோணுதில்ல. பாலா பண்ணாரு, பாலாவே சொல்றாங்க, கேபி பாலா இருக்காருல்ல, அவரே ஏதாவது ஒரு இடத்துல போய் நிற்கணும் சினிமாக்குள்ள, ஏதாவது ஒரு இடத்துல பெரிய இடத்துல ஏதாவது ஒன்றும் இல்லை, ஆசைப்படுறது பெருசு ஆசைப்படுவோம், பெருசா ஒரு இடத்துல போய் நிற்கணும், இறங்க முடியாத அளவுக்கு.
ம், ம், ம். கண்டிப்பா. ம்.
சேனல் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணா எப்படா பார்ப்ப நீ வந்துருது இவனே, எனக்கு அது பெரிய ரூட்டா இருக்கும். எதுக்குன்னா இவனே நான் ஃபாலோ பண்ணாதான் உன் சேனலை பார்க்கணுமா, நீ என்ன நம்ம சேனல்டா, நம்ம சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, நம்ம ரெகுலர் நம்ம சேனலை பார்க்குறோம்.
<laughs>
என்ன சொல்றீங்க, அவங்க வந்தாங்களா அப்படின்னு. ஏய் எதுக்கு வந்தாங்க, ஏய் அவங்களாம் காரு பங்களா வேற லெவலில் இருக்கும்.
<laughs>
காரு பங்களாவா, ஏன் உட்காந்து பெயின் அடிச்சுட்டு இருக்காண்டி அங்கே உட்காந்து இப்படி அவர் வந்து சொல்ற விதமே வேற மாதிரி.
ம், ம், ம்.
நேரம் இங்க வந்தாப்புல, இங்க வாங்க என் பொண்டாட்டி நம்ப மாட்டாங்க, இந்தாங்க வீடியோ கால் போய் அப்படின்ட்டு எந்திரிச்சு ஓடி போயிட்டு என்னை விரட்டுறாரு.
<laughs>
என் பொண்டாட்டி நம்ப மாட்டேங்குது, நம்பாம இருக்கிறது நல்லது, நீ ஏங்க எல்லாமே சொல்றீங்க, உங்களை சொல்ல வர்றது புரியுதா?
ம். புரியுது, புரியுது.
அவங்க தாட்டு வேற மாதிரி இருக்கு. நம்ம கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்கும். எங்க வீட்டுக்கு கீழே நான் கையில கட்டி நடந்து போயிட்டே இருக்கேன்.
ம்.
ஒண்ணுக்கு 3 டைம் ஒரு பொண்ணு திரும்பி திரும்பி பார்க்கும். இவனா இந்த வீட்டில் வர மாதிரி இருக்கானே, இவன் கையில கட்டிட்டு வர மாதிரி கஞ்சா குடிக்க மாதிரி நடந்து போயிட்டு இருக்கேன், இவனா இவனா பார்த்து ப்ரோ ஆமா இந்த வீடு இங்கே தான் இருக்கு, மேலே கீழே மேலே கையில கட்டக்கூடாதா, அதுதான் நான் யோசிக்கிறேன்.
<laughs> புரியுது, புரியுது.
இப்படித்தான் இருக்கணும். நம்மளோட ஒரு சுயநலமே அங்க மாறிடுது, அங்க வந்து கீழே இறங்கிடுது, வேற மாதிரி போயிருது. இப்படி இருந்துட்டா நீ இப்படிதான்டா இருக்கணும். ஆனா நம்மளுக்கு அது பிடிக்காது. நம்மளாம் ஒரு மாதிரி குப்பையில இருந்து எந்திரிச்சு வந்தவங்க, டக்குன்னு மாத்த முடியுமா? அதை முடியாது. ஸ்லாங் மாத்த முடியாது. என்ன நீங்க ஒரு மாதிரி அவங்க இவங்கெல்லாம் பேச, ஏன் ஒரு ஸ்லாங் முதல்ல இருந்தா இருக்கும், ஸ்லாங் அப்படியே மாத்துறது?
கண்டிப்பா. கஷ்டம் தான்.
ட்ரெஸ் சென்ஸ் மாத்துறதே பெரிய விஷயமா ஆச்சுங்க எனக்கு.
ரொம்ப கஷ்டம்.
ட்ரெஸ் சென்ஸ் என்னால மாற்ற முடியல. ஒரு மாதிரி அழுக்கா போட்டு போறது, அதெல்லாம் போட்டு போறது, இதெல்லாம் என்ன ஓட்டையா இருக்கு, ஸோ சரி நான் மாத்திக்கிறேன், இனிமேல் மாத்திக்கிறேன்டா, அந்த மாதிரி போடுறது. அந்த பார்வையல் வேற மாதிரி இருக்கு.
ஒரு நார்மல் மனுஷன ஒரு செலிபிரிட்டிய விட ஒரு மாரி பயங்கரமா பார்க்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு.
அதாவது சந்தோஷமா இருக்கு.
ஒரு பக்கம் சந்தோஷமும் இருக்கு. ஒரு பக்கம் கஷ்டங்களும் இருக்கு.
ஏன் உங்களை இப்படி பாக்குறாங்க, ஃபேமிலி ஒதுங்குறாங்க ஒரு மாதிரி பார்க்கும்போது.
ம்.
இவெல்லாம் நம்மகிட்ட பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் கேட்கற கேள்வி தான், நீ எல்லாம் கிட்ட பேசுவியாப்பா, ஏன்னா என்ன செய்ய போறேன், பேசிட்டு தானே இருப்பேன் நான். எல்லாரையும் மாதிரி நம்மளும் பார்க்கறது நம்மளுக்கு பிடிக்கல.
புரியுது.
நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ், அது சேம் ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம், மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
மத்தவங்கள பார்க்கணும். ம்.
அதான்
சூப்பர். இப்போ இந்த கொஸ்டின் வந்து ஒரு நிறைய பேசப்பட்ட, நிறைய இது உண்மையான்னு கூட இது வரைக்கும் தெரியல. இந்த யூடியூப்ல தம்ப்நெயில்ஸ் அப்புறம் அந்த கீழே கேப்ஷன்ஸ் வித்தியாசமா வியர்டா இல்லை ஏதோ ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியா போட்டுட்டா என் வீடியோ trend ஆயிரும்பா அப்படின்ற ஒரு மித்து நிறைய இருக்கு. இது உண்மையாவே பொய்யா இல்லை உண்மையா?
நிலைக்காது, நிலைக்காது. இது உண்மை, இது உண்மை.
சர்வே பண்ண முடியாது.
ஆனா அது நிலைக்காது. என்ன அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள அஜித்தே இருக்க மாட்டாரு.
ம்.
அஜித்துக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு மேல போட்டிருப்பேன்.
<laughs> இது நிறைய.
இது எப்படின்னா உள்ளுக்குள்ள வர வைக்கிறதுக்காக. ஆனா இது நீங்க ரிப்போர்ட் அடிச்சு விட்டா அப்படின்னா வேற மாதிரி ஆகி போயிடும். ஆனா நம்ம அது பண்றது கிடையாது.
ம்.
நம்மன்றதை விட நிறைய யூடியூபர்ஸ் பண்றது கிடையாது. யார் பண்றாங்க அப்படின்னா ஒன்லி மணி சோர்ஸ்க்காக மட்டும் சேனல் ஓப்பன் பண்ணிருப்பாங்கல்ல.
ம். ம். கண்டிப்பா.
எனக்கு வந்தா வருது, வராட்டே போகுது, இங்க நான் ஏன் மூஞ்சி தெரிஞ்சு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மரணம்லாம் போடுவாங்க. அஜித் இந்த நடிகரின் மரணம் அனைத்து ரசிகர்களையும் அனைத்து சினிமாக்காரர்களையும் பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி போடுவாங்க. யாரும் நம்ம உள்ள போய் பார்ப்போமா? உள்ளுக்குள்ள பார்த்தா அப்படின்னா வேற ஏதாவது அரிசி மாவு இப்படி கலக்குங்க, அந்த மாவு இப்படி கலக்குங்கன்னு சொல்லி வேற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இது உண்மை. தம்ப்நெயில வச்சோ ஹேஷ்டேக்கை வச்சோ வீடியோ போறது உண்மை.
ம்.
ஆனா அது நிலைக்காது. அந்த மாதிரி பண்ணா உண்மையா நம்ம உண்மை அதான் உண்மையா இருந்தோம்னா எவ்வளவு தூரம் வேணா போலாம்.
ம்.
இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நீங்க என்கிட்ட பேசுறீங்க அப்படின்னா சூனா பானா, இப்ப நான் ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம சூனா பானா சிவாவோட இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்க போட்டாலே பார்க்க தான் செய்வாங்க, அதுவும் வரதான் செய்வாங்க.
கண்டிப்பா.
இல்ல நான் இடையில ஏதோ ஒன்று பேசுனேன் இல்ல, ஆளு பார்த்தா நான் சொன்னேன் ஆளு பார்த்தா கஞ்சா குடிக்க மாதிரி இருக்க விஷயம் இருக்கா, அதையும் நீங்க போடுங்க.
ம்.
ஏன்னா உள்ள இருக்குல்ல, உள்ள இருக்கிறது ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை போட்டா கூட அங்க ஓகே, இல்லாததை போடக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அங்க போட்டுதான் இப்ப நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இந்த இப்படி trend ஆகுது அப்படின்றதுனால எங்க பார்த்தாலுமே ஒரு நெகட்டிவாவே ஒரு விஷயத்த கொண்டு போய் நிறுத்தினாலே அது போயிடும் அப்படின்னு அந்த தம்ப்நெயில்ஸ் இதெல்லாம் ரொம்ப நெகட்டிவா ஒரு விஷயத்த கான்ட்ரவர்சியலா அப்படி எடுத்துட்டு போய் வைக்கிறது ஒரு மாதிரி அந்த நபரை பாதிக்காதா?
கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சி யாரு வளருவாங்க, வளருவாங்க, அவங்க தான் வளருவாங்கன்னு சொல்றேன்.
அவங்க காட்டுற நபர்களை இல்ல இல்ல அவங்கள சொல்லல,
இப்ப ஒண்ணும் இல்ல,
அந்த வீடியோக்குள்ள யார சொல்லியிருக்காங்களோ அவங்கள சொல்றீங்க.
ஓப்பனா சொல்லிட்டாங்களா?
ம்.
இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, வடிவேலு சார் இருக்காருல்ல, விஜயகாந்த், இது வடிவேலு சாரையும் அஜித் சாரையும் வந்து கேப்டனோட இறுதி சடங்குக்கு வரல அப்படின்னு சொல்லி இது பண்றாங்களா?
ம். என்ன? ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அவங்களோட பேர் அதிகமா யூஸ் பண்றாங்களா?
ஆமா.
அப்ப அவங்களோட நேம் அதிகமா போயிட்டே தான் இருக்கும்.
ஆனா அது உண்மை இல்லாத பட்சத்துல ஏதோ ஒரு விதத்துல அவங்கள அது பாதிக்க தானே செய்யும்.
வளரும்.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளா கேட்கிறேனே, இப்போ எங்க சேனல்லே எடுத்துக்கோங்களேன்.
இதுதான் மீடியா.
எங்க சேனல்ல இப்போ இத்தனை பேர் ஏதோ ஒரு விதத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்க ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ ஒண்ணுமே இல்லை, நிறைய சொல்ற விஷயங்களே சொல்றேன். நல்லது பண்ற ஏதோ ஒரு வீடியோ போடுறோம், யாரோ ஒரு 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா இதை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை நல்ல விதமா பாக்குறவங்க 4 பேர் இருக்காங்க. இவன் இதை பண்றான் வேணும்னே அதை ஒரு இதுக்காக விளம்பரத்துக்காக பண்றான் பாருங்கன்னு சொல்லி அதை ஒண்ணு பண்ணுவாங்க.
நான் ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
கமெண்ட்ஸுக்காகவா?
கமெண்ட்ஸ் இந்த கல்லறிறீங்க, இந்த விஷயத்தை மட்டும் கண்டுக்கிறாம நம்ம இருந்தோம் அப்படின்னா இப்போ ஒண்ணும் இல்லை.
ம்.
அஜித் சாருக்கு எவ்வளோ பெரிய ஒரு பழக்கம் இருக்கு, வடிவேலுக்கு எவ்வளோ அவங்க பண்ணது தப்போ சரியோ அதெல்லாம் நான் இங்க பேச வரல. ஆனா அவங்களாம் நினைச்சா அதை ஒண்ணுமில்லாம ஆக்க முடியும்.
கண்டிப்பா.
அவங்களால நினைச்சா அது ஒண்ணுமில்லாம ஆக்க முடியும். இந்த விஷயத்த அவங்க ஏன் நினைக்கல? அவங்களோட பார்வை இதுல இல்ல. நீ என்ன வேணா பண்ணு, இங்க எனக்கு ஒரு வேலை இருக்கு, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நான் பண்றது நல்லது எனக்கு தோணுதுல. பாலா பண்ணாரு, பாலாவே சொல்றாங்க, கேபி பாலா இருக்காருல்ல, அவரு இவன் இது பண்ணிட்டு இருக்கான்.
ம் ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
முதல்ல மனசு ஒருமா இருக்காது. நான் சாப்பாடு வாங்கி யாருக்கா கொடுத்தா கூட நான் ஒரு விஷயம் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், அதை கூட பப்ளிசிட்டி பண்றேன். சரி நீ பண்ணு, அதை நீயும் பண்ணு, என் காசு தானே செலவாகுது, எனக்கு இங்க நட்டம் தானே, இருந்தாலும் நான் பண்றேன்ல, என்னது?
ம் ம். கண்டிப்பா.
ஆனா அதை நம்ம பண்றத மட்டும் தான் நம்ம மனசுல வச்சுக்கிறணும். மத்தவங்க கேட்கறதுன்னா ஃபீல்டு விட்டு போயிடணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு. ஃபீல்டில் இருக்கிறீங்களா இல்லை அவங்க கேட்கறத கேட்டுட்டு நீங்க அவங்க சொல்லுவாங்க, இந்த கமெண்ட்லாம் வருது பாக்குறீங்களா, இந்த நீங்க வந்து டாஸ்க் கொடுங்க நாங்க பண்றோம், சாம்பார்ல சாக்கடை கடைக்கு குடிங்க அப்படின்வாங்க, பிஸ்கட்ல அதை முக்கி சாப்பிடுங்க அப்படின்வாங்க, நீங்க இன்ஸ்டாகிராம் டெலிட் பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கணுவாங்க.
ம் ம். ம் ம். வரும். ஆமா ஆமா.
அதை நீங்க பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டோம்.
கண்டுக்க கூடாது, நல்லதை மட்டும்தான் இங்க எடுத்துக்கணும். அது மட்டும் தான் சொல்ல வரேன்.
சூப்பர். நான் ஆரம்பத்திலே அண்ணன் சொன்ன பதிலுக்கு தான் சொன்னேன். ஸோ தைரியத்தை வளர்த்துக்கோங்க. உள்ளே வரணும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாத்தையும் வளர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன ஒரே ஒரு ரெக்வஸ்டா, எல்லாரையுமே தாக்க வேண்டாம். அவங்ககிட்ட உண்மையாகவே அந்த கண்டென்ட்ல என்ன இருக்கோ அதை மட்டும் போடுங்க. ஒருத்தரை நீங்கள் ஈஸியாக ஒன்று சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் அவங்க அதை ஓவர் கம் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும்.
கேட்பாங்களா?
அதனால
கேட்பாங்களா? உடனே கேட்டு தெரிஞ்சிருவாங்களா?
கேட்குறவங்க கேட்பாங்கன்னு. ஸோ எல்லாருக்குமே சொல்கிறேன், உண்மையாக அதை ஃபீல் பண்ணுறவங்க மாற்றிக்கோங்க, அவ்வளோ.
ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு விஷயம் பாசிட்டிவ், அது மட்டும் தான் இங்க இருக்கணும் நம்மளுக்கு எப்பயுமே பாசிட்டிவ்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா
ஸோ ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி, நிறைய பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்க, உங்களுக்கும் அது கண்டிப்பா திரும்ப வரும். நல்ல விதத்துல நிறைய முன்னேறலாம். ஸோ இவ்வளோதான், சின்ன ரெக்வஸ்ட் தான்.
கண்டிப்பா.
ஸோ நம்மளால அடுத்த கொஸ்டினுக்கு அப்படியே போயிடலாம். ஆனால் சோனா பானை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சு, செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு, இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷத்துல இந்த ஒரு நாள் கண்டிப்பா நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு நாள் எந்த நாள்?
ஏப்ரல் 1
ஏப்ரல் 1. ஏன்
அன்னைக்கு தான் சேனலை ஹேக் பண்ணி விட்டாங்க.
சேனல் ஹேக் ஆயிடுச்சு? ஓ, இதை திரும்ப திரும்ப அதை மீட் எடுத்துட்டீங்களா?
ஆமா, கரெக்டா சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு 4 மாசத்துல சேனலை தூக்கிட்டாங்க. கரெக்டா நாங்க என்ன படம் பத்து தலைன்னு சொல்லி ஒரு படம் டீமோட போய் உட்காந்துருக்கோம்.
ம் ம் ம்.
கரெக்டா ஸ்க்ரீன்ல படம் ஓடிட்டு இருக்கு. ஏப்ரல் 1ஆம் தேதி படம். அப்பதான் சிம்பு என்டர் ஆகுறாரு, ஒரு மெசேஜிங் வருது டபக்குன்னு, உங்க சேனலை தூக்கிட்டாங்க, மெயில் வருது. பார்த்தோன்னே அலர் அடிச்சு நானும் எடிட் எடிட் எல்லாம் வீட்டுக்கு ஓடுறோம். ஓடி பார்க்குறோம் சேனல் ஒன்னத்தையும் காணோம். எங்க ஹேண்டில் எதுவுமே இல்லை, கைமீறி போச்சு, எதுவுமே கையில இல்லை. அன்னைக்கு இருள் அடைஞ்சிருச்சு. ரொம்பவுமே சந்தோஷமா ஹாப்பியா இருந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப இருள் அடைஞ்சு போய் எல்லார் கண்ணுலையும் தண்ணி, எல்லார் மூஞ்சிலையும் சோகம், வீடே கருங்கும்னு. எங்களோட வீடு எப்படி தெரியுமா இருக்கும், 10க்கு 10 தான். அது ஒரு அதை தான் ஆஃபீஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்போதுமே எனர்ஜி, எப்பவுமே பாசிட்டிவ், எப்பவுமே வைபு. எங்களோட விஷயம் ஒரே விஷயம் வைபு. அந்த வைபு தான். ஒண்ணுமில்ல, ரோட்ல ஒரு கொட்டு கொண்டு போதும் அதை போய் ஆடிட்டு இருப்போம். யாரெல்லாம் கிடையாது, சின்ன பையன் பெரிய பையன், இங்க எல்லாத்துக்கும் வயசோட மூத்தவங்க சின்னவங்க எல்லாருமே தான் இருக்கும். டீம் உள்ள 15 பேர் எல்லாருமே டான்ஸ் ஆடுவோம். டக்குன்னு ஏதாவது ஒரு ஆர்ன் அடிச்சுட்டு போறாங்க, ஏதாவது ஒரு இது அடிச்சு போறாங்கன்னா அது ஒரு வைப் பண்ணுவோம். இது மட்டும்தான் இருக்கும். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு மாதிரி கருமுன்னு போயிருச்சு எங்களோட வாழ்க்கையே. அந்த ஒரு நாள் யாரா என்ன ஏன்னான்னு பார்த்தா அதுக்கப்புறம் சேனல்ல அவன் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான், வேற ஏதாவது ஹேக்குடு சேனலாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
எனக்கு அது இன்னும் கொஞ்சம் பயம். நம்மளை நம்பி அத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவங்க இது தொட்டு இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் அலாட் கொடுத்துட்டோம், கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டோம்.
ம்.
சரின்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்ணிட்டான், சேனலை தூக்கி சேனலே காணோம். சூனா பண்ணனு போட்டோம்னா வடிவேல் காமெடி மட்டும்தான் வருது, எங்கள் சேனலே காணோம். அது எங்களை ரொம்பவும் பாதிச்சிருச்சு.
அதுலேருந்து எப்படி திரும்ப எடுத்துட்டு வந்தீங்க?
முடியும் விட மாட்டோம்ல. அதுக்கப்புறம் 3 சேனல் ஆரம்பிச்சிட்டோம்.
அதே இது நேம்ல.
ஆமா, நான் அதான் சொல்ல, அழிக்க நினைச்சீங்க அப்படின்னா அடுத்தடுத்து விதையை போட்டுட்டு தான்.
ம்.
இப்ப நான் ஒரு பெயின் வேலை பாக்குறேன், ஒரு ஆசைக்கு ஆரம்பிச்சிருக்கேன் சேனலு அப்படின்னா சரி நம்ம அடுத்து பெயின் வேலையை பார்க்க போவோம், என்னத்த இந்த முடிச்சிட்டாங்கல்ல, அந்த தாட்டம் எங்களுக்கு கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல போய் நிற்கணும் சினிமாக்குள்ள, ஏதாவது ஒரு இடத்துல பெரிய இடத்துல, ஏதாவது ஒன்றும் இல்லை, ஆசைப்படுறது பெருசு ஆசைப்படுவோம், பெருசா ஒரு இடத்துல போய் நிற்கணும், இறங்க முடியாத அளவுக்கு.
ம்.
அதுதான் எங்களோடது. நீ சின்ன சின்ன இவங்கெல்லாம் போட்டு நம்மளை ஏதாவது பண்ணுவாங்க வளரக்கூடாதுன்னு, அதெல்லாம் நம்ம மைண்ட்ல ஏற்றிட்டு போயிட்டோம். நான் சொன்னேன் இல்லை, உட்காந்துருவோம், பாசிட்டிவ் மட்டும்தான், நல்லது நடந்திருக்கு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சு எடுக்கிறது. அதை எடுத்து கொடுத்தவங்க ரொம்ப நன்றி சொல்லுவோம். அவங்க அவர் பேர் சிவான், அவர் பேர், அவர் ரொம்ப நன்றி. அதுக்கு எடுக்க துணையா இருந்தவங்க வந்து அவங்க கப்புள் லாக்ஸ் அனு செல்வான்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா, அவர் கப்புள் லாக்ஸ் அவங்களோட மூலியமா அவங்க போய் ரொம்ப நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
ஓ! ஆமா, ஆமா. தெரியும்.
அந்த டீம் மட்டும் நாங்கள் ஒரு ஒரு கோஆபரேட் விட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நாங்கள் தோற்றுருப்போம்.
சூப்பர். ரொம்ப நல்ல ஒரு நல்ல மெமரி அது. கஷ்டம் தான் இருந்தாலும் ஒரு சூப்பரான ஒரு மெமரி அது.
இல்லை, நாங்கள் ரொம்ப எனர்ஜியாக இருந்தோம் அந்த டைமு, விட்டுறக்கூடாதுடா.
ம்.
ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்ற, ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது ஜாலியாக தான் போயிட்டே இருக்கும். டக்குன்னு ஒரு இதுல இருந்தா ஏ எந்திர எந்திர விடக்கூடாது விடக்கூடாது அந்த இது வரும்ல, நல்லா ஊக்கம்.
அந்த ஒரு ஊக்கம் குடுத்திருக்கேன் அந்த ஒரு பாயிண்ட்.
நல்லா ரன்னிங் போயிட்டு இருக்கும்போதே நல்லா ரன்னிங் போயிட்டு போர் அடிச்சிட்டே இருக்கும். டக்குன்னு கீழே விழுந்தது எப்படா எந்திரிப்போம்னு தோணுமா, இவன் எப்படா முந்துன்னு தோணுமா, அந்த ஒரு பூஸ்ட் எங்களுக்கு அப்பதான் வந்துச்சு.
சூப்பர்.
சரி விட்டுறக்கூடாது, மக்கள் சப்போர்ட் அதிகமாக வந்துருச்சு. நீங்க விட்டுறாதீங்க, மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல நேரத்தில் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி அவ்வளோ பேர் இவங்களாம் எங்கே இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ரோட்ல போகிற வரனா சேனல் ஹேக் ஆயிடுச்சாமே, கவலைப்படாதீங்க வந்துடும், உங்க மனசுக்கு வந்துடும் வந்துடும். இதெல்லாம் ரொம்ப பூஸ்டாக இருந்துச்சு.
சூப்பர். உண்மையாவே ரொம்ப நல்ல ஒரு மெமரி தான் அது. ஓகே, நான் அடுத்து ஒரு குட்டி மீம் ரவுண்ட் மாதிரி போகலாம் அப்படின்னா, நான் ஒரு மீம்ஸ் உங்களுக்கு மீம் டெம்ப்ளேட் காட்டுறேன். உங்கள் லைஃப்பில் முன்னாடி நடந்ததோ இல்லை இப்போ நடந்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தோடயோ இந்த மீம், ஓ இந்த மீம் பார்த்தோன்னே எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது ஞாபகம் வருதுடா அப்படின்ற மாதிரி நம்ம போகலாம்.
ஃபர்ஸ்ட் மீம்
உண்மையை மட்டும் சொல்லணுமா? சரி சரி
அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் மீம்.
சரி, நான் உண்மை சரி.
இதுல லாஜிக் பார்க்காதீங்க, பேரன்பை பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் மீம்.
இதுதான் நான் சொன்னதுதான் சாப்பாடு கொடுக்குறது.
ம் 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 ம்
இதில் வந்து லாஜிக்கு நல்லதோ கெட்டதோ, நாங்கள் வந்து கண்டனுக்காக பண்ணுறோமோ இல்லையோ, எங்களுக்கு ஒரு அன்பு பேரன்பு இருக்குல்ல. யாராவது பார்த்தாங்க கஷ்டப்படுறாங்க ஒரு மாதிரி இதாக இருந்தாலும் நம்ம சாப்பாடு வாங்கி நாங்கள் கொடுக்குறோம்ல.
ம்
யார் நாங்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேர் கொடுக்குறாங்களே. லாஜிக் ஒன்றுமே கிடையாது, அன்பு மட்டும்தான் கொடுக்குறோம்ல. அந்த மியூசிக் நாங்கள் எதுக்கு நாங்கள் போடுவோம் அப்படின்னா, அந்த ஃபீல் good ஃபீல் உண்டாகும். உங்களுக்கு நாளை பின்ன பார்த்து யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு தோணும்.
ம்
அந்த இதுதான் இதை பார்த்தோன்னா
கண்டிப்பா சூப்பர், நல்ல ஒரு சிறப்பான ஒரு பதில். எல்லாரும் இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, நான் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு மீம். அங்க பாருங்க உங்க உருட்டு.
அங்கே தெரியுது பாருங்க உங்க உருட்டு. அதானே,
அதேதான்.
அதாவது நம்மளை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, நம்மளை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேர் இருப்பாங்க, அத்தனை இது பண்ணுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கும்.
ம்.
நம்மக்கிட்ட வந்துட்டு ஏ வீடியோலாம் வேற லெவலில் பண்ணுவானே, சேனலில் சிறு ஒவ்வொரு வேற மாதிரி வலிக்குது, அப்படியா எங்கடா இங்கே காமி எதில் பார்க்குற அப்படின்னு பார்த்தா நம்மளை ஃபாலோவே பண்ண மாட்டான்.
இது ஆக்சுவலா இன்னைக்கு காலையில கூட இங்க நடந்துட்டு இருந்துச்சு.
நம்ம சேனல் நம்மளை ஃபாலோ பண்ண மாட்டேன். ஆனால் யாரோ, ஆனால் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்பில் இருக்கலாம், அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்களே, அந்த மியூச்சுவலில் பண்ணியிருப்பாங்களே, 20 பேர் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
டேய் உன் ஃப்ரெண்டு 20 பேர் சேனலை ஃபாலோ பண்ணியிருக்கேன், நீ ஃபாலோ பண்ணல. ஏய் உன் சேனலை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ண எப்படா பார்ப்ப நீ வந்துருது உனே. எனக்கு அது பெரிய உருட்டா இருக்கும். எதுக்குன்னா உனே நான் ஃபாலோ பண்ணாதான் உன் சேனலை பார்க்கணுமா, நீ என்ன நம்ம சேனல்டா, ஏய் சரிடா சூப்பர்ரா, அது சொல்கிறேன் இல்லை அங்கே தெரியுது பாருங்க.
அங்க சூப்பர். அடுத்து பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பட் அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? இதை நான் எப்படி சொல்ல வர்றது, மக்களே எடுத்துக்கிறோமே,
ம்
ஒன்றும் இல்லை. இப்போ நல்ல வீடியோ ஒன்று போடுறேன், இப்போ தரமான ஒரு வீடியோ ஒன்று போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கே தெரியும் இதில் வந்து இந்த பேட் வேர்ட்ஸ்லாம் நம்ம எதுவும் பேசலடா, எந்த 18+ வரல நம்மளுக்கு அப்படின்னா, அந்த சின்ன பிள்ளையிலேருந்து குழந்தைகளுக்கு அம்மாட்டில் அடிச்சு பிச்சு எரிஞ்சிருவாங்க, வேற லெவலில் சிரிச்சு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு.
ம் ம்
சின்ன ஏதாவது ஒரு விஷயம் வந்திருந்தா கூட அதுக்கு வியூஸ் கம்மியாகும், கமெண்ட் கம்மியாகும். ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, 18+ ஆயிருக்குமோ, ஒரு வேளை போடக்கூடாதுன்னு எனக்கு தோணும்.
ஆ.
ஆனால் ஒருத்தவங்க நேரிலே என்னை வந்து சொல்லிட்டாங்க, என்ன சிவா முத மாதிரி ஒரு மாதிரி 18+ கிடையாதுங்க, அது மீம் நாங்கள் அப்படி போடுவோம், அது உங்களுக்கு புரியாத சொல்லி புரிய வைக்கணும்ல.
ம் ம். கண்டிப்பா.
சரி நீ அடுத்தபடி நல்லபடியாக போடு, நல்ல காமெடியாக ஏதாவது போடு, அதை நான் பார்த்து கமெண்ட் பண்ணுறேன்,
ம். ஓ, இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றீங்க. Super super super.
அதுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன், அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
ம்
எனக்கு இந்த வர சிறு சிறு இதெல்லாம் தவிர்த்துரு, நம்ம கெட்ட வார்த்தை பேச மாட்டோம் எப்பயுமே.
ம் ம் ம்
சின்ன சின்ன மீம் போடுறோம்ல, அது வந்து அவங்களுக்கு ஆக்வர்டாக தெரியும் போல. ஸோ அது இல்லாமல் போடு அப்படின்னா சொல்கிறாங்களே. சரி, டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம். கண்டிப்பா. சூப்பர்.
இருக்கிறவங்களானே நீங்கள் போனேன் இது நல்லா இந்த விஜய் டிவி ஆடியன்ஸாக இருக்கட்டும், இப்போ ஜீ தமிழில் கூட கடைசியாக ஒரு துளியில் எனக்கு ஒரு வாய்ப்பு மிஸ் ஆச்சு.
ம்.
ஜீ tamil இந்த டான்ஸ் சுனா போனா எவனோ செய்வனை வச்சுட்டேன் அந்த வடிவில் அதுதான்.
<laughs>